அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனசேகர்.
இன்னைக்கு தேதியில சோசியல் மீடியாவையும் நம்மளையும் ஆக்கிரமிச்சிருக்கிற செய்தி மழை பாதிப்புகள் தான். காலநிலை மாற்றத்தோட விளைவினால வழக்கமாக வர பருவமழை காலங்களை விட அதிகமான பாதிப்பு இந்த டைம் நம்மளுக்கு வந்திருக்கு. Thailand, Malaysia, Philippines, Indonesia, Ilangai போன்ற நாடுகளில் ரீசண்டாக ஏற்பட்டிருக்கிற பேரழிவு இதைத்தான் நம்மளுக்கு சுட்டி காட்டுது. குறிப்பாக டிட்வா புயல்னால இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் பேரழிவு அந்த நாட்டு மக்களை பயங்கரமாக பாதிச்சதோடு மட்டும் இல்லாமல் சோகத்திலையும் ஆழ்த்திருக்கு. இந்த டிட்வா புயல்னால தமிழ்நாட்டுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படலாலும் இந்த வாட்டி சில பாடங்களை அது நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கு. இலங்கைக்கு பக்கத்தில் வங்கக்கடல் பகுதியில் போன நவம்பர் 26ஆம் தேதி உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலா மாறி இலங்கையோடைய பல்வேறு பகுதிகளில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திச்சு. ஜியோகிராஃபிக்கலாகவே ஃப்ளட்டு, லேண்ட்ஸ்லைட்ஸு, ஸ்டாம்ஸு, அதாவது புயல்கள் போன்ற பேரழிவுகளில் எதிர்கொள்ளும் இலங்கை இந்த தித்வா புயல்னால அதிகமான பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு. கிட்டத்தட்ட 400 பேர் இந்த தித்வா புயல்னால இறந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நெருக்கடி நிலைமை அமுல்படுத்துகிற அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம்தான் இலங்கையில் மெயினாக டூரிஸ்ட்டுங்கள்லாம் விசிட் பண்ணுற காலகட்டம். இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த பேரிடர் இலங்கைக்கு இன்னும் பொருளாதார நெருக்கடியை தான் ஏற்படுத்த போகுது. அங்கே டூர் போயிருந்த இந்தியன்ஸ்க்கும் வேற வேற நாட்டிலிருந்து இலங்கை வழியாக இந்தியா திரும்ப திட்டமிட்டிருந்தவங்களுக்கும் இது ஒரு மோசமான காலகட்டமாக மாறிடுச்சு. இந்த பேரழிவுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக காடுகள் அழிப்பு, முறையற்ற நில பயன்பாடு, போதுமான உள்கட்டமைப்பு வசதி இல்லாதது, இதெல்லாம் தான் இந்த பேரிடருக்கான மெயின் ரீசன்ஸாக பார்க்கப்படுது. ஏற்கனவே பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிற இலங்கைக்கு இந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வருவது ஒரு பெரிய சவாலாகவே இருக்க போகுது. இந்தியா, சீனா, பாகிஸ்தான் உட்பட பல்வேறு நாடுகள் உதவிக்கரம் நீட்டிருக்கும் நிலையில இழப்புகளிலிருந்து இலங்கை கண்டிப்பா மீண்டு வரும்னு நம்ம நம்புவோம். மறுபுறம் இலங்கை அளவுக்கு தமிழகத்துல பெரிய அளவுக்கு பாதிப்பை டிட்வா புயல் ஏற்படுத்தலைனாலும் ராமேஸ்வரம், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் மழையால மக்கள் அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. டெல்டா மாவட்டங்களில் பல இடங்களில் நெற்பயிர்கள் எல்லாம் மழை நீரில் மூழ்கினதுனால விவசாயிகளும் அதிகமாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைநகர் சென்னையிலையுமே இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும் அளவுக்கு கனமழை காரணமாக இருந்திருக்கு. சென்னையிலும் அதை சுற்றி இருக்கும் புறநகர் பகுதியிலும் தொடர்ந்து 3 நாட்களாய் மழை பெஞ்சதில் பல்வேறு பகுதிகளில் மழை நீர் தேங்கி இருக்கிறது. பல இடங்களில் மோட்டாரை வச்சு தண்ணியை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் பேரழிவை எதிர்கொள்வதற்கு உண்டான திட்டங்களில் உருவாக்குறதுல ஊழல் நடந்ததுனால தான் பெரும் பாதிப்புகளை அந்த நாடு எதிர்கொண்டிருக்கிறது. அப்படின்றது காரணத்தினால அந்த நாட்டு மக்கள் அவங்க அரசுக்கு எதிராக போராட்டங்களை இறங்கியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஈவன் இலங்கையில் கூட வானிலை ஆய்வுத்துறையின் எச்சரிக்கைகளை அரசு புறக்கணித்ததா ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. எவ்வளவோ மழை வெள்ளத்தை எதிர்கொள்ள பல்வேறு நடவடிக்கைகளை அரசு எடுத்திருந்தாலும் சென்னையின் பல பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கிற காட்சிகளை நம்மளால ஈஸியாகவே பார்க்க முடியுது. வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்த பின்னாடியும் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் எஸ்பெஷலி மண்டே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்காதது விமர்சனத்துக்கு வழிவகுத்திருக்கு. திட்டவட்டமாக கணிக்க முடியாத வானிலை மனித குலத்துக்கு பேர் அழிவுகளை ஏற்படுத்த வல்லது. இயற்கை பேரழிவுகள் தொடர் கதையாகிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் அதை எந்த டைம்லையும் எதிர்கொள்வதற்கான ப்ரீ பிளானிங் ரொம்பவே முக்கியம். மான்சூனுக்கு முன்னாடியே அனைத்து தரப்பு எக்ஸ்பர்ட்ஸோட இணைஞ்சி நல்லதொரு திட்டத்தை உருவாக்கினோம்னா முடிஞ்ச அளவுக்கு பாதிப்புகளை குறைக்கலாங்கிறது தான் இந்த டிட்வா நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்கிற பாடம்.
நன்றி, வணக்கம்.